ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு பாருங்கள். செவ்வகத்தின் பரப்பு ரெண்டு செங்கோண முக்கோணத்தின் பரப்புன்னு சொல்கிறாங்க. செங்கோண முன்னோத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா 1/2 பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள்னு சொல்கிறாங்க. இங்கு பி வந்து அடிப்பக்கம், ஹெச் வந்து உயரம் குறிக்கும்னு சொல்கிறாங்க. இவற்றுள் பி மற்றும் ஹெச் என்பன செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள் ஆகும். இது செங்கோணம் பாருங்கள், இது செங்கோணம், இதுதான் பி, இதுதான் அடிப்பக்கம், இது ஹெச், இது உயரம். அதில் பாருங்கள் எடுத்துக்காட்டு 11 கொஷின் பாருங்கள். அடிப்பக்கம் 18 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 12 சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது ஃபார்முலா இப்போ நம்ம பார்த்தோம்ல அதுதான். ஆனால் ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எதுங்க? இது அடிப்பக்கம். அடிப்பக்கம்னா என்னன்னு குறிப்போம், பின்னு குறிப்போம். அது 18 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் பாருங்கள், உயரம் ஹெச்ன்னு குறிப்போம், இது 12 சென்டிமீட்டர். அப்போது செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு A is equal to 1/2 B பெருக்கல் H சதுர அலகுகள். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 1/2 அப்படியே இருக்கட்டும். B என்னது 18 பெருக்கல் H என்னது 12 சதுர அலகுகள் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் 1/2 இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், இங்கே பெருக்கி காட்டுறேன். 18 பெருக்கல் 12. அப்போது 8 2 16க்கு 6 மீதி 1, 1 2 2, ரெண்டோட 1 கூட்டினீங்கன்னா 3, 8 1 8, 1 1 1 கூட்டினீங்கன்னா 6, 3ஓட 8 கூட்டினீங்கன்னா 11, மீதி 1 கூட்டினீங்கன்னா 2, 216. அப்போ பெருக்கல் 216. அப்போ பாருங்கள், இது கேன்சல் பண்ணாமல் ரெண்டாம் வாய்ப்பாடில் ஓர் ரெண்டு ரெண்டு, இது ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே பூஜ்ஜியம் சேர்த்துக்கோங்க, ரெண்டு நம்பர் எடுக்கிறதுனால. அப்போது 8 2 16. அப்போ ஆன்சர் என்ன வருது? 108. அப்போ 108 சதுர அலகுகள்னால் என்ன அலகு குத்துக்கிறாங்க? சென்டிமீட்டர் குத்துக்கிறாங்களே, அப்போ சென்டிமீட்டர். அப்படி இல்லைன்னா இன்னொன்று என்ன வரும்? 108 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். ஏன்னா அலகுகள் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது லாஸ்ட்ல எழுதுனீங்கன்னா தேர்ஃபோர் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு is equal to 108 சதுர சென்டிமீட்டர் அல்லது 108 சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.